துளி கூட எண்ணெய் சேர்க்காம வாழைப்பழம் வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு வெளியில் மொறுமொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாக வாயில் வச்சதும் கரைஞ்சி போகிற மாதிரி தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு வித்தியாசமாக ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வாழைப்பழத்தை தோலை உரித்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி குட்டியான வாழைப்பழமாக இருந்தால் 12 வரைக்கும் எடுத்துக்கோங்க. பெரிய வாழைப்பழமாக இருந்தால் 3 வரைக்கும் எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இந்த வாழைப்பழம் எல்லாத்தையுமே இந்த மாதிரி துண்டு துண்டாக பிச்சு போட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக ஒரு 3 ஏலக்காயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக பட்டு போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு 2 ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் சேர்த்தும் செய்யலாம். இந்த வெண்ணெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா இதோட நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல வாழைப்பழம், அந்த விழுதை சேர்த்துக்கோங்க. அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. தீயை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸை வந்து நம்ம முழுமையாக தீயை நல்லா குறைச்சி வச்சு தான் செய்யணும். இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதோட அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வாழைப்பழம் மஞ்சள் இந்த ரெண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் தீயை நல்லா குறைச்சி வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வாழைப்பழம் சரியாக அரைபடலைன்னா மசிச்சு விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மஞ்சள் வாழைப்பழம் ரெண்டுமே ஒன்றா சேர்ந்துட்டு பச்சை வாசனை முழுமையாக போகிற வரைக்கும் இதை நல்லா மசிச்சு விட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. மஞ்சள் பொடி வந்துட்டு கலருக்காக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் மஞ்சள் பொடி சேர்த்துக்காம கூட செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் ஆகியிருக்கும். வாழைப்பழம் மஞ்சள் ரெண்டோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதோட இந்த தேங்காயும் ஒன்று சேர மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தீயை வந்துட்டு குறைச்சே வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஒன்று சேர வந்ததுக்கு அப்புறமா இதோட ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவை வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ரவையும் சேர்த்ததுக்கு அப்புறமா தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டே இப்போ இந்த ரவை ஒன்று சேர மாதிரி லைட்டாக கிண்டி எடுங்க. ஒரு நிமிஷம் இதை வதக்கிக்கிட்டா போதும். இப்போ பாருங்க, ரவையும் அழகாக ஒன்று சேர வந்துடுச்சு. இப்போ இதோட 2 கப் அளவுக்கு பாலை நல்லா காய்ச்சிட்டு கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கைவிடாமல் கரண்டி வச்சு கலந்து விடுங்க. கொஞ்சம் கூட கட்டிப்படக்கூடாது. இப்போ பாருங்க, கொஞ்ச நேரத்திலேயே பால் முழுமையாக வத்திட்டு நல்லா இறுகி வந்திருக்கு. இந்த பக்கம் வர வரைக்கும் நம்ம நல்லா கிண்டி எடுக்கணும். கொஞ்சம் கூட கட்டிப்பட்டுறவே கூடாது. இப்போ இதோட இனிப்புக்காக 1.5 கப்பு சீனி சேர்த்துக்கோங்க. சீனி சேர்த்ததுக்கு அப்புறமா மறுபடியும் கலந்து விடுங்க. தீயை குறைச்சி வச்சு தான் இதை செய்யணும்.
சீனி சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் லூஸான பக்குவம் வரும். இது நல்லா இறுகிட்டு கடாயில் ஒட்டாமல் வர வரைக்கும் இதை கிண்டி விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 2 நிமிஷத்துலேயே இது அழகாக வற்றி நல்லா கடாயில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு இறுகமாக வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா வேறொரு பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்கோங்க. கொஞ்சம் விரிஞ்ச பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இது நல்லா ஆற விட்டுடுங்க. மூடி போட்டுட்டு இதை கொஞ்ச நேரத்துக்கு இதை அப்படியே விட்டுடுங்க. இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆகியிருக்கும். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நான் திறந்திருக்கேன் பாருங்க. இது இப்போ லைட்டாக வெது வெதுன்னு இருக்குது. கையால் தொட்டு பாருங்க, ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஆற விட்டுக்கோங்க. இப்போ இது போல் இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கைக்குள்ளே வச்சுட்டு நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்துட்டு பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. நம்ம இதை ஆற விட்டுருந்ததுனால மேலே வந்து கொஞ்சம் இறுகமாக கொஞ்சம் காஞ்சி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி கைக்குள்ளே நம்ம அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு உருட்டும் போது கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் நல்லா சாஃப்டாக அழகாக உருண்டையாக உருட்டி எடுக்கலாம். இது போல் அழகாக உருட்டினதுக்கு அப்புறமா ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கைக்குள்ளே எடுத்து நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா பால் மாதிரி உருட்டிக்கோங்க. உருட்டும் போது கொஞ்சம் கூட வெடிப்பே இருக்கக்கூடாது. உருட்டும் போது கையில் மாவு ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இடையிடையே கையை கழுவிட்டு அதுக்கப்புறமா மாவு எடுத்து உருட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா லைட்டாக நெய்யை வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லா மாவையுமே உருட்டி எடுத்தாச்சு. இது போல் உருட்டி எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் மறுபடியும் ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சு கடாயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. கடாய் சூடானதுக்கு அப்புறமா மறுபடியும் 2 ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். வெண்ணெய் நல்லா உருகினதுக்கு அப்புறமா நம்ம உருட்டி வச்சிருக்கோம்ல உருண்டைகள், அதை வந்து கடாய்க்குள்ளே பரத்தி இந்த மாதிரி விரித்து சேர்த்துக்கோங்க. ஒன்றுக்கு மேலே ஒன்றா சேர்த்துக்க கூடாது. கடாய்க்குள்ளே எத்தனை வரைக்கும் சேர்த்துக்க முடியுமோ அத்தனை வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கிட்டா போதும். ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இதை நாம் இடையிடையாக திருப்பி போட்டு லைட்டாக செவந்து வர வரைக்கும் வேக வைப்போம். அதனால திருப்பி போடுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து இதை சேர்த்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் மிதமான தீயில வச்சு பொரிச்சு எடுங்க. கரண்டி வச்சு இடையிடையில இது மாதிரி திருப்பி போடுங்க. அப்போந்தான் எல்லாமே அழகாக ஒரே மாதிரி செவந்து பொரிஞ்சு வரும். திருப்பி போடும்போது நல்லா கவனமாக மெதுவாக திருப்பி போடுங்க, உடஞ்சிடக்கூடாது. திருப்பி போட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி இடையிடையாக கடாயோட கைப்பிடியை வச்சு இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, அழகாக பொன்னிறமாக செவந்து வந்திருக்கு. இது மாதிரி எல்லா ஓரங்களும் செவந்து வர வரைக்கும் பொரிச்சு எடுங்க. இப்போ அவ்வளோதான். இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா இதை நாம் வெளியில் எடுத்துடலாம். இது போலவே மீதி இருக்க உருண்டைகளையும் சேர்த்து பொரிச்சுக்கோங்க. உருண்டைகளை பொரிக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக எண்ணெய் இல்லைன்னா வெண்ணெய் விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். குட்டீஸ்க்கெலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செய்கிறதுக்கு அதிகமான பொருட்கள் கூட தேவையில்லை. டீ போடுற நேரத்திலே செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த snacks recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் வீடியோவை ஹைப் பண்ணுங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.